பெரும் விஸ்வரூபம் எடுத்த த்ரிஷாவின் சர்ச்சை செய்திக்கு தற்போது முற்றுப்புள்ளி கிடைத்துள்ளது. கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் நடிகைகள் வேண்டும் என்று கேட்டதாகவும் கருணாஸ் ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜு பகிரங்க பேட்டியொன்றை கொடுத்திருந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த நெட்டிசன்கள் அந்த வீடியோவை அதிவேகமாக ஷேர் செய்தனர். மேலும் த்ரிஷாவுக்கு ஆதரவாக திரைப்பிரபலங்கள் பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டனர். ஆனால் த்ரிஷா தரப்பிலிருந்து மௌனமே பதிலாக கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தை சோசியல் மீடியா ட்ரெண்டிங்காக மாற்றிய ரசிகர்கள் த்ரிஷா சம்பந்தப்பட்டவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இப்படியாக பரபரப்பை கிளப்பிய இந்த விஷயத்தில் த்ரிஷா தன்னுடைய கண்டனத்தை அழுத்தமாக பதிவு செய்தார். அதையடுத்து தற்போது அந்த அரசியல்வாதியும் பிளேட்டை மாற்றி போட்டு மன்னிப்பு கேட்டுள்ளார். தான் கூறியதை மீடியாக்கள் திரித்து போட்டுவிட்டனர். வெங்கடாச்சலம் த்ரிஷா மாதிரின்னு தான் சொன்னார், த்ரிஷாவை சொல்லவில்லை என அந்த பெல்ட்டி அடித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் திரைத்துறையினர் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் த்ரிஷா விவகாரம் பெரிய அளவில் சர்ச்சையானதால் இவர் அப்படியே மாத்தி பேசியிருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. இருப்பினும் நடிகைகளை கிள்ளுக்கீரை போல் நினைத்து இப்படி அவதூறாக பேசுபவர்கள் நிச்சயம் கண்டிக்கப்பட வேண்டும். அதனால் த்ரிஷா இந்த விடயம் குறித்து பின்வாங்காமல் சட்ட ரீதியாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்துக்களும் வலுவாக வந்து கொண்டிருக்கிறது.